அஞ்சனையின் மைந்தன் ஆஞ்சநேயன், ராமதூதன் ஆஞ்சநேயன், சகலகார சித்தி ஆஞ்சநேயன், எல்லோருடைய இதயத்திலையும் வாழக்கூடியவன் ஆஞ்சநேயன். அப்பேற்பட்ட அதிபர பராக்கிரம வீர ஆஞ்சநேயரை நம்ம சேவிச்சுட்ருக்கோம். சகலகாரி சித்தி, பயம் இல்லாமல், நோயின் தாக்கம் இல்லாமல், நோயே இல்லாமல் வாழ வேண்டும், வாழ்விப்பான் ஹனுமான். ராமதூதனே, உன் பாதம் பற்றி கொண்டோம். எனக்கு எந்த விதமான பயமும் நோயும் இல்லாமல் எப்போதும் ராம நாமத்தையே சொல்ல வேண்டும். எப்போதும் ராமனையே உங்களைப் போல் நான் நினைத்து வாழ வேண்டும். அதற்கு பக்தியை கொடுங்கள், ஸ்ரத்தையை கொடுங்கள். பக்தியில் போலி இல்லாத பக்தி, காரிய பக்தி இல்லாமல் கைங்கரிய பக்தி கொடுங்கள் என்று ராமன் திருவடியை ஆசிரியப்பது போல் உங்கள் திருவடியை ஆசிரியிக்கிறோம். நீங்கள் என்னிடத்தில் நீங்காத செல்வான் நிறைந்திருந்து என்னை வாழ்விப்பீர்கள், நல்வாழ்வை கொடுப்பீர்கள். நான் நலமாக வளமாக இருக்கும் வரை நோய் இல்லாமல் பயமில்லாமல் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். அதற்கு உங்கள் அருளை கொடுங்கள் என்று பிரார்த்திக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.